கைஸ், நம்ம ஏகேவோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சீரிஸ் அது பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்துச்சு. ஸோ அந்த ஒரு ரேஸில் பார்த்தீங்கன்னா ஏகே தேர்டு பிளேஸ் வந்து நம்ம இந்தியாக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த ரேஸ் முடிஞ்ச உடனே இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட பார்ட்னர்ஸ் டிரைவர்ஸையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேரப் பண்ணி என்னோட வாழ்நாள் ட்ரீம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேறிடுச்சு. ஸோ இந்த ஒரு நிறைவேறினதுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி, என்னோட கூட இருந்த ரேசர்ஸ், இவங்க எல்லாத்தோட ஹார்ட் ஒர்க் தான் காரணம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ஹாப்பியோட ஒரு செலிப்ரேஷன் பண்ணார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த அன்னைக்கு வைரலாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்த twenty four hour series Mugello Italy circuit அதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் அடிச்சிருக்காரு. ஸோ செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தேர்ட் பிளேஸ் அடிச்சிருக்கிறது நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலான கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஒரு பக்கம் பார்த்தா ஏப்ரல் பத்து படம் ரிலீஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட இந்த வின்னிங் செஷன் அப்படின்றது பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணார் நம்ம ஏகே. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் அடிச்சது அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயம் தான் கைஸ், சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகேவோட ஒரு ஹார்ட் ஒர்க்கு, ஏகேவோட ஒரு பேஷனு அண்ட் ஒரு ஃபோக்கஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த தேர்ட் பிளேஸ் அப்படின்றத நம்ம ஏகே கிடச்சிருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா April tenth good bad ugly release. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் வேறு நம்ம எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வேறு லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. தரமான ஒரு சம்பவம் பண்ணிட்டுக்காரு நம்ம ஏகே இப்போ. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஸ் வந்து நடக்க போகுது. அடுத்த ரேஸில் வந்து நம்ம ஏகே ஃபஸ்ட் பிளேஸ் வரணும் அப்படின்றது நம்ம ஏகே நம்ம ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய ஆசை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸை ஒரு ஸ்போர்ட்ஸாக தான் பார்த்தாரு, ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஸோ அவர் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வந்து தொடர்ந்து ரெண்டாவது டைம் கிடச்சிருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.